ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து செம்பு பாத்திரம். இது எவ்வளோ டேமேஜாக எவ்வளோ கலர் மாறி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எவ்வளோ ஈஸியாக கை வலிக்காமல் க்ளீன் பண்ணலான்றத பார்த்துக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இதுக்கு நான் எடுத்துக்க போகிற பொருள் என்ன அப்படின்னா, ஒரு லெமன், கொஞ்சோண்டு அதில் சால்ட்டு. இந்த சால்ட் அப்படியே வச்சு இதை புழிஞ்சு விட்டு இப்படியே செஞ்சுட்டு தேய்க்க போகிறேன். பார்த்துட்டே இருங்க, எப்படி க்ளீன் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேக்கும் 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 எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இங்கே பார்த்துட்டே இருங்களேன். லைட்டாக நான் தேய்க்க கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக தான் அப்படி செய்கிறேன். எப்படி க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இது நான் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன். அப்படியே புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். கொஞ்சமாக சோப்பு எடுத்து ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சா? முன்னாடி பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்க. இப்படிதான் நீட்டாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட லெமன் இல்லை அப்படின்னா நம்ம புளியும் உப்பும் வச்சு கூட ட்ரை பண்ணலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள், புதுசு மாதிரி இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.